நீங்கள் ஸ்கூல், காலேஜ், ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மாதிரியான கல்வி சொல்லித்தர மகத்தான வேலையை செய்கிற நபரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஒவ்வொரு குழந்தையோட வாழ்க்கையிலும் வண்ணங்களை சேர்க்கிற உங்களோட இன்ஸ்டிடியூஷனை வண்ணமயமாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நாங்கள் போஸ்டர்ஸ் ரெடி பண்ணி தரோங்க. நீங்கள் வருஷத்தோட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சப்ஸ்கிரிப்ஷன் முறையில் நம்மளோட டெய்லி போஸ்டர்ஸை வாங்கிக்கலாங்க. உங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொமோஷ்னல் போஸ்டர்ஸ், பிராண்டிங் போஸ்டர்ஸ் மற்றும் லோகோஸ் கூட ரெடி பண்ணி தரோங்க. ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்லேயே உங்களுக்கு டெய்லி போஸ்டர்ஸ், மோட்டிவேஷ்னல் கொயட்ஸ், தலைவர்களோட கொயட்ஸ், முக்கிய நாட்களுக்கான போஸ்டர்ஸ் மற்றும் உங்களோட விவரங்களுடன் கூடிய ஃப்ரேம்ஸும் கிடைக்குங்க. உங்கள் இன்ஸ்டியூட்டை இன்னும் பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஏழாயிரம் ரூபாய் பேக்கேஜ், முப்பதாயிரம் ரூபாய் பேக்கேஜ் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போவே உங்கள் நிறுவனத்தை டெவலப் பண்ண நம்ம டிஎன் போஸ்டர்ஸ் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்கள் இன்ஸ்டியூட்டையும் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு ப்ரமோட் பண்ணுங்கள்.